ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலில் முக்கியமாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் எதுவும் செலுத்தாமல் மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது யாருக்கெல்லாம் மாதந்தோறும் கொடுக்குறாங்க, யாரால் இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டது, எதுக்காக தொடங்கப்பட்டிருக்காங்க, யாருக்காக, அதுக்கப்புறமா இந்த ஸ்கீமில் வந்து நம்ம இணையிறதுக்கு தேவையான வயது, அதுக்கப்புறமா கல்வி தகுதி, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே பயனுள்ள தகவல்கள், கண்டிப்பாக எல்லாரையுமே சென்றடைய வேண்டிய ஒரு தகவல் இது அப்படின்னே சொல்லலாம். பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அரசின் திட்டங்கள் எல்லாமே உங்களை வந்து உடனடியாக சேர்ந்திடும். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் எதுவும் செலுத்தாமல் மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் கிடைக்கும். எல்ஐசி மூலம் மோடி அரசின் திட்டம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் கீழ் இயங்கும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம், அதாவது எல்ஐசி பீமா சகி யோஜனா என்ற புதிய திட்டத்தை தொடங்கி இருக்கிறது. இதன் கீழ் எந்த பிரீமியமும் செலுத்தாமல் மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் பெறலாம். பெண்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த எல்ஐசி திட்டம் பெண்கள் எல்ஐசி முகவர்களாக மாறுவதற்கும் முறையான பயிற்சியுடன் மாதாந்திர உதவித்தொகையை பெறுவதற்கும் இந்த திட்டம் எல்ஐசி நிறுவனத்தால் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டில் வந்து பணி செஞ்சிகிட்டு இருக்க பெண்களுக்காக, அதாவது வேலைகள் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெண்களுக்கான ஒரு ஸ்கீம் அப்படின்றதுல ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து எல்ஐசி நிறுவனத்தால் வந்து கொண்டு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் இது பற்றிய விவரங்களை நாம் விரிவாக காணலாம். இந்த திட்டத்தின்படி எந்த பிரீமியமும் செலுத்தாமல் மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் பெற முடியும். புதிய எல்ஐசி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் சேர முடியும், என்ன விவரம் என்பதை பார்ப்போம். எல்ஐசி பீமா சகி என்ற இந்த திட்டத்தின் உறுப்பினர்களுக்கு முதல் ஆண்டில் மாதத்திற்கு ரூபாய் ஏழாயிரம் வழங்கப்பட உள்ளது. திட்டத்தின் பெயர் எல்ஐசி பீமா சகி யோஜனா. இந்திய மக்கள் தொகையில் சரிபாதி பேருக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியாக இந்த திட்டம் பார்க்கப்படுகிறது. மத்திய அரசின் கீழ் இயங்கும் எல்ஐசி நிறுவனம் பீமா சகி யோஜனா என்ற புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. இதன் கீழ் சந்தாதாரர்கள் எந்த பிரீமியமும் செலுத்தாமல் மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் பெறுவார்கள். பெண்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் இந்த எல்ஐசி திட்டம்.
பெண்கள் எல்ஐசி முகவர்களாக மாறுவதற்கும் முறையான பயிற்சியுடன் மாதாந்திர உதவித்தொகையை பெறுவதற்கும் வாய்ப்பு தருகிறது. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா பெண்கள் வீட்டிலிருந்தே பணிபுரியலாம். அது மட்டும் இல்லாமல் எல்ஐசி முகவர்களாகவே இருக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு பயிற்சி கொடுத்தாங்கன்னா நம்மளால் புரிஞ்சிக்க முடியணும். ஸோ அதனால் கல்வி தகுதி வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த முறையான பயிற்சியோட மாதாந்திர உதவித்தொகையுமே நமக்கு கொடுக்குறாங்க. எல்ஐசி பீமா சகி யோஜனா இந்த திட்டத்துக்கு இணைகிறதுக்கு வயது வரம்பு மற்றும் மேலும் என்ன நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். எல்ஐசி பீமா சகி யோஜனாவின் கீழ் பதினெட்டு முதல் எழுபது வயதுக்கு உட்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எல்ஐசி முகவர்களாக பணிபுரிவார்கள். ஸோ இந்த ஏஜென்ட்டுக்கு வந்து பணிபுரிகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வயது பதினெட்டு முதல் எழுபதுக்குள்ளே இருக்கணும். முதல் வருடத்திற்கு மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் நிலையான தொகையை பெறுவார்கள். அதன் பிறகு முதல் வருடத்தில் திறக்கப்பட்ட பாலிசிகளில் குறைந்தது அறுபத்தி ஐந்து சதவீதமாவது ஆக்டிவாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் இரண்டாம் ஆண்டு முதல் முகவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆறாயிரம் கிடைக்கும். இந்த திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ வயது வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகுதி உள்ள பெண்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்கலாம். இப்போது நாம் எல்ஐசி பீமா சகி யோஜனா யார் தகுதியற்றவர்கள், அதாவது எல்லா பெண்களுமே கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாமா இல்லை யார் வந்து விண்ணப்பிக்க கூடாது அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக ஓய்வு பெற்ற மாநகராட்சி ஊழியர்கள், முன்னாள் எல்ஐசி ஊழியர்கள், முன்னாள் எல்ஐசி முகவர்கள், எல்ஐசி முகவர்களின் உறவினர்கள், எல்ஐசி முகவர்களின் கணவன் அல்லது மனைவி, குழந்தைகள், பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் மற்றும் எல்ஐசி ஊழியர்களின் மாமியார் போன்ற பெண்கள் இத்திட்டத்திற்கு தகுதி பெற மாட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஆக்சுவலி இந்த ஸ்கீம் வந்து லாஸ்ட் இயரே வந்து தொடங்கியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஆல்ரெடி உங்கள் குடும்பத்தில் யாராவது கணவனோ மனைவியோ அல்லது உங்கள் குழந்தைகளோ ஒரே குடும்பத்தில் வந்து மாமியார், மாமனார், அம்மா, அப்பா இந்த மாதிரி சேர்ந்துருப்பாங்க. ஸோ அப்படி யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வந்து அப்ளை பண்ணி இதில் சேர முடியாது. அதனால் உங்கள் குடும்பத்தில் யாரும் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டாம். பீமா சகி யோஜனா இந்திய பெண்களுக்கு எப்படி வந்து இந்த ஸ்கீம் உதவுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்கள் முதல் மூன்று ஆண்டுகளுக்கு சிறப்பு பயிற்சி மற்றும் மாதாந்திர உதவித்தொகையை பெறுகிறார்கள். இது எல்ஐசி முகவர்களாக ஒரு தொழிலை உருவாக்க உதவுகிறது.
ஐஏஎன்எஸ் அறிக்கையின்படி இந்த திட்டம் பெண்களை அவர்களின் சமூகங்களில் ஆயுள் காப்பீட்டு தயாரிப்புகளை திறம்பட ஊக்குவிக்க தேவையான அறிவு மற்றும் திறன்களை வளர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பீமா சகி திட்டத்தின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று பெண்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்தவும் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதுதான். பெண்களுக்கான இனிய இனிப்பான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து த தங்களுடைய ஒரு சிறிய சிறிய செலவுகளுக்கே அடுத்தவங்களை வந்து சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி பெண்களுக்கு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஒரு அருமையான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு ஒரு அருமையான வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்பு பயிற்சி தரப்ப கூட நமக்கு அதற்கு ஏற்ற ஊதியம், அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்படி செயல்படுறோம் அப்படின்றத பார்த்து அடுத்த வருடங்கள்லேருந்து நமக்கு அந்த ஊதியங்கள் வந்து வழங்கப்படுது. அப்போ வந்து நாம் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம நம்மளுடைய உழைப்பை வந்து நம்ம வந்து அதில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து எழுபதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அறுபது வயதிற்கு மேலே உள்ளவங்களுமே இந்த வேலைவாய்ப்பில் வந்து பயன்பெறலாம். இந்த திட்டமானது பெண்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களும், அதாவது சில சமயம் வந்து இந்த பதிவு வந்து ஆண்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, நமக்கு தேவை இல்லாத பதிவு அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள், அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெண்களுக்கு தேவையான ஒரு தகவல்களாக இருக்கலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இது சென்றடையணும், இப்படி ஒரு திட்டம் இருக்குது அப்படின்றது. ஏன்னா மாதம் ஏழாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் பெண்களை பொறுத்தவரை. கண்டிப்பாக இந்த உதவிகள் எல்லா பெண்களையும் சென்றடைய இந்த வீடியோவை உங்களால் முடிந்தவரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் நிறைய பெண்கள் வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இது போன்ற மேலும் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள, உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.